வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாடு வாங்கியிருக்கோம் பாருங்கள். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாகர்கோயிலேருந்து அனுப்பி விட்டாங்க வாங்கி. நாங்கள் வாங்கலை, அவங்க வாங்கி அனுப்பி விட்டாங்க. நாங்கள் கேட்டிருந்தோம் கருவாடு. இந்த தடவை கொஞ்சம் கிடைக்கல, சீசன் இல்லை, அடுத்த தடவை நல்ல கருவாடாக வாங்கி அனுப்பி விட்றேன்னு சொன்னாங்க. இது என்ன கருவாடுன்னு பேர் சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. பெருசு பெருசாக இருக்குது. இது சென்னாக்குன்னின்னு சொல்லுவாங்க. நைஸாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நெத்திலி மீன் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பெருசு பெருசாக இருக்குது. அந்த ரெண்டு கருவாடோட பேர் எனக்கு தெரியலை. அது பண்ணா கருவாடுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கருவாடு சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல கருவாடாக இருக்குது. எங்களுக்கு திண்டுக்கல்லில் கிடைக்கும், ராமேஸ்வரம் கருவாடு எல்லாம் வரும். இருந்தாலும் கடல் இருக்க ஏரியாவில் வாங்கினோம்னா இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்கள வாங்கி அனுப்பிவிட சொன்னோம். சூப்பரான கருவாடு வாங்கி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு thank you சொல்லியாச்சு. அடுத்த தடவை இன்னும் நிறையா கருவாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருவாடோட பேர் தான் எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த கருவாடோட பேர் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, வாசமாக இருக்குது கருவாடு. சூப்பராக ஃப்ரை பண்ணி ரசம் சோறு வச்சு சாப்பிடணும், கஞ்சி சோறு வச்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே எச்சி ஊறுது. கருவாடு எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா நண்பர்களே? சொல்லுங்கள். Thank you.